திருப்பூர் மாவட்டம் உடுமலை ரயில்வே ஸ்டேஷன் பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்து சேவையின் வருமானமாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் நான்கு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது. ஆண்டுக்கு ஐந்து லட்சத்து இருபத்து மூன்றாயிரம் பயணிகள் பயன்படுத்தும் உடுமலை ரயில்வே ஸ்டேஷனில் குடிநீர் உட்பட அடிப்படை வசதிகள் இல்லை என்பது பெரும் குறையாகவே உள்ளது.
ரயில் நிலையத்தின் தென்புறமாக ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது, அதாவது ஒரு காலியிடமாக இருக்குது. அதுக்கு வந்து வேலிகள் முதல் இருந்து வேலிகள் வந்து அழிக்கப்பட்டு விட்டது. அந்த வேலிகளை திரும்ப நிறுவி அந்த பக்கம் வந்து ஒரு கேட் ஒன்று வச்சோம்னா அந்த பக்கமாக போகிறவங்களுக்கு அது ஒரு வசதியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் நமது ரயில் நிலையத்தில் முக்கிய தேவைன்னு பார்த்தோம்னா உடுமலைப்பேட்டையில் இருக்கிற திருமூர்த்தி மலை தண்ணி, அந்த குடிநீர் வசதியை ஏற்படுத்தி கொடுத்தால் இந்த இந்த ரயில் நிலையத்தின் வழியாக செல்லக்கூடிய ரயிலில் வரக்கூடிய பயணிகளுக்கு நல்ல குடிநீர் வசதி செய்து கொடுத்த ஒரு பெரும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அத்துடன் நமது ஊர் உடுமலைப்பேட்டையானது ரயில் நிலையம் சுற்றுலாத்தலங்களான மூணார் மற்றும் மறையூருக்கு இறங்கிச் செல்வதற்கு ஏதுவான ஒரு இடமாகும். அதற்காக ஒரு அறிவிப்பு பலகை ரயில் நிலையத்தில் ஏற்படுத்த வேண்டும். நமது ரயில் நிலையத்தில் தற்போது வாகன நிறுத்துமிடம் செயல்பட்டு வருகிறது. அதில் போதுமான வசதிகள் இல்லை. குறிப்பாக தளம் வசதி கிடையாது, மேல்கூரை வசதி கிடையாது. அந்த வசதிகளை மேம்படுத்த வேண்டும். ரயில்வே துறையே மேம்படுத்தலாம், இல்லை தனியார் பங்களிப்புடன் அதை நிறுவலாம். ரயில் நிலையம் மேம்பாட்டிற்கு முன்பாக ரயில் நிலையத்தில் ஒரு சிறிய உணவகம் நடந்து நடந்து வந்தது. அப்பொழுது தொடர் வண்டிகள் கம்மியாக இருந்த காரணத்தின் காரணத்தினால் அது நிறுத்தப்பட்டது. இப்பொழுது ஓரளவுக்கு ரயில் நிலையத்தில் தொடர் வண்டிகள் செல்வதால் அங்கு ஒரு உணவகத்தை நிறுவினால் அங்கு வரும் பயணிகளுக்கு ஒரு நல்ல ஒரு வசதியாக இருக்கும். அத்துடன் நமது இந்த ரயில்வே ரயில்வே டிவிஷனில் ரயில்வே கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் வரைக்குமே பார்த்திங்கன்னா வாகன சாரி விவசாய சரக்கு போக்குவரத்துகளை ஏற்படுத்துவதற்கு சரியான வசதிகள் இல்லை. முதல்ல பார்த்தோம்னா ரயில்வே பேசஞ்சர் ட்ரெயின்லேயே வந்து ரெண்டு கம்பார்ட்மெண்ட் வந்து நமக்கு வந்து லக்கேஜ் வேகன் கொடுப்பாங்க. அப்போ அந்த லக்கேஜ் வேகனுங்கிற கான்செப்ட் வந்து இப்போ இல்லை. அந்த வசதிகளை மேம்படுத்தினால் இங்கே இருக்கக்கூடிய விவசாய பொருட்களை வேறு இடங்களுக்கு மாற்றவும், வேறு இடங்களுக்கு இருந்து வரக்கூடிய விவசாய பொருட்களை நம்ம உடுமலைக்கு கொண்டு வரவும் ஏதுவாக இருக்கும். இது வியாபார பெருமக்களுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். நமது உடுமலை ரயில் நிலையம் வழியாக செல்லக்கூடிய ரயில் வசதிகளை மேம்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மீட்டர் கேஜாக இருக்கும் பொழுது இருந்த சில வ ட்ரெயின் வசதி, இரவு நேர ரயில் போக்குவரத்து வசதிகள் தற்போது இல்லை. அதுபோல் சிறப்பு ரயில்களை இயக்கும் பொழுது நமது உடுமலை நிலையத்தில் நிறுத்தங்களை ஏற்படுத்துவதில்லை. அப்புறம் நாம் போராடி தான் அந்த இலை நிலை நிறுத்தத்தை கேட்டு வாங்க வேண்டியிருக்கிறது. அந்த நிலை இல்லாமல் நமது வழியாக உடுமலை வழியாக எந்த ரயில்கள் செல்வதாக இருந்தாலும் உடுமலையில் ஒரு நிறுத்தத்தை கண்டிப்பாக ஏற்படுத்த வேண்டும்.
அதுபோக நமது உடுமலைப்பேட்டையிலிருந்து கோவை செல்வதற்கோ இல்லை திண்டுக்கல் செல்வதற்கோ காலை மற்றும் மாலை நேரங்களில் ரயில் வசதிகளை ஏற்படுத்தினால் தினந்தோறும் வேலைக்கு செல்பவர்களும் கல்லூரிக்கு செல்பவர்களுக்கும் செல்பவர்களுக்கும் மருத்துவமனை செல்பவர்களுக்கும் ஏதுவாக இருக்கும். இது இன்றைய கட்டாய தேவை. இது வந்து இந்த மாதிரி ரயில்களை அறி அறிமுகப்படுத்தும் பொழுது நமது பகுதியில் உள்ள மடத்துக்குளம் மற்றும் கோமங்கலம் ரயில் நிலையங்களும் ரயில் சென் நின்று செல்ல வேண்டிய வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் கிராமப்புறத்தில் இருக்கும் மக்களுக்கும் இந்த ரயில் சேவை கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.